அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் இப்பொழுது வாசிக்கப் போகும் சிறுகதை உயிர்களில். இது எழுத்தாளர் ஜீவகாருண்யன் எழுதிய சிறுகதையாகும். இது தமிழ்நாடு அரசு ஒன்பதாம் வகுப்பு பாடத்திட்டத்தில் இடம்பெற்ற சிறுகதையாகும். இப்பொழுது நாம் சிறுகதைக்குள் போகலாம். உயிர்களில் சிறுகதை. நான்கு இரண்டு வயதுகளில் இரண்டு பெண் குழந்தைகளுக்கு பிறகு மூன்றாவது பிரசவத்திற்காக மருந்தகத்தில் இருக்கும் மனைவியை பார்க்க புறப்பட்டேன். இந்த வாரிசாவது ஆணாக இருக்க வேண்டும் என்னும் விருப்பம் எங்கள் இருவருக்குள்ளும் நிறைந்து கிடந்தது. ஆணாக பிறந்துவிட்டால் தெருமுனை பிள்ளையாருக்கு நூற்றி எட்டு தேங்காய்கள் உடைப்பது என் மிடில் கிளாஸ் உத்தியோக வேண்டுதல். என் மனைவி குழந்தையின் எடைக்கு எடையா ஒரு வயது முடிவில் ஒரு ரூபாய் நாணயங்கள் ஐந்து மொட்டைகள் என்று திருப்பதி வரைக்கும் கொஞ்சம் பெரிய அளவில் வேண்டுதலை நீட்டித்திருந்தாள். பெயரும் பாலாஜி என்று முடிவாகியிருந்தது. இன்று இன்னும் சில மணிகளில் விடை கிடைத்துவிடும். காலை ஏழு மணி. தரையையும் நடுங்க வைக்கும் தைக்குளிருக்கு ஸ்ட்ராங்காக ஒரு தேநீர் குடித்து மருந்தகம் செல்ல முடிவெடுத்தேன். தேநீர் கடைகளில் தவறாமல் இடம்பெறும் தமிழகத்தின் பிரபல நாளிதழின் செய்தியை அறுபது வயது ஒற்றை நாடி மனிதர் ஒருவர் உரக்க வாசித்து கொண்டிருந்தார். நான்கும் பெண் பெற்றதற்கு கட்டிய மனைவியை வெட்டிய கணவன். செய்தி காதுகளில் விழுந்த நொடிகளில் என் உடல் உச்சி முதல் உள்ளங்கால் வரை அதிர்ந்து அடங்கிற்று. சதக் சதக் என்று குத்தினார், குபுக் குபுக் என்று ரத்தம் வந்தது போன்ற வழக்கமான செய்திகளை விட கொட்டை எழுத்துக்களில் வந்திருந்த அந்த கொலைகார கணவன் செய்தி என்னை கலங்கடித்தது. நான்கும் பெண்ணானதற்கு பாவம் அந்த பெண் என்ன செய்வாள்? அவளுக்கு எதற்காக, என்ன காரணத்துக்காக இப்படி ஒரு அகால முடிவு? இப்படி ஒரு முடிவை அவளுக்கு ஏற்படுத்திய அவளுடைய கணவன் என்கிற அந்த மகா பாவியை, அவனை ஆத்திரப்படுவதில் அர்த்தமில்லை என்பது புரிந்தது. சிகரெட்டுக்காக பக்கத்து பெட்டி கடைக்கு நடந்தவன் கணவன் மனைவியாக தெரிந்த ஆண் பெண்ணுடன் தேநீர் கடை நோக்கி வந்த சிறிய உருவத்தை பார்த்து ஸ்தம்பித்து நின்றேன். ஆண் கருத்து அடர்ந்த தாடி மீசையில், பச்சை அழுக்கு லுங்கியில், அரைக்கால் சட்டையில் தலைப்பாகையுடன் இருந்தான். முப்பது மதிப்பிடும் கட்டு செட்டான தோற்றம். இருபத்தைந்தை தாண்ட வாய்ப்பில்லாத மாநிற பெண் கத்திரிப்பு சேலையில், சிவப்பு ஜாக்கெட்டில் கத்திப்பிடி போன்று கச்சிதமாக லட்சணமாக இருந்தாள். ஆனால் அந்த மூன்றாவது உருவம் அவளை, அந்த பெண்ணை தாராளமாக சாதாரணமாக நடக்க விடாமல் அவளுடன் ஒட்டி உராய்ந்தபடி குரங்கு போல அசைந்து அசைந்து நடந்த அந்த கோர உருவம்.
தோளில் சுமந்து வந்த கடப்பாறையை, இரண்டு மண்வெட்டிகளை தேநீர் கடையின் ஓரமாக வைத்த ஆண் கடைக்காரரிடம், ரெண்டு டீ ஸ்ட்ராங்கா போடுங்க என்றான். கட்டிய மனைவியை வெட்டிய கணவன் செய்தியை கவனமாக படித்து கொண்டிருந்த பெரியவர் படித்த செய்தியை பாதியிலே நிறுத்தி பத்திரிகையை மூடி அவர்களை, குறிப்பாக அந்த கோரத்தை கண்களை சுருக்கி பார்த்தார். பெரியவர் மட்டுமல்லாமல் அங்கு சுற்றியிருந்த அனைவருமே அந்த கோரத்தை அதிர்ச்சியுடன் அருவருப்புடன் பார்ப்பது எனக்கு புரிந்தது. இளம் நீல அரைக்கால் சட்டையில் டி ஷர்ட்டில் இருந்த அந்த கோரத்தை நான் இப்போது ஆராய்ச்சியுடன் பார்த்தேன். விடிந்தும் விடியாத காலை வேளையில் இரண்டு கைகளிலும் ஜாங்கிரியை பிடித்து எச்சில் வழிய ஆவலுடன் சுவைத்து கொண்டிருந்த என் மதிப்பில் நான்கு வயதாகும் அந்த உருவம் எந்த வகையில் பார்த்தாலும் கோரமாகத்தான் தெரிந்தது. மிக மெல்லிய இரும்பு கம்பிகளைப் போல குத்திட்டு நிற்கும் விரற்கடை, உயர கோரை முடிகள், முன் துருத்தி ஏறிய பரந்த நெற்றி, அழுந்தி அகன்ற சப்பை மூக்கு, பிதுங்கிய கன்னங்கள், கிணற்றுக்குள் தவறி விழுந்தவைகள் போல் கன்னக்குழிகளில் கிடந்து பார்ப்பவர்களை பயமுறுத்தும் சிறிய நேரில்லா மாறு கண்கள், கருப்பு பின்னங்களாய் பூச்சி அரித்த மொக்கை மூலி பற்கள். இந்த கோரத்தை விடும் கோரம் உலகில் வேறு எதுவும் இருக்குமா? இருக்க முடியுமா? விபரீதமாக யோசித்து சிகரெட்டை பேருந்தை மறந்து சிலையாக நின்றேன். அந்த விசித்திர ஜீவன் பாதி ஜாங்கிரியை வாயில் திணித்த நிலையில் அந்த பெண்ணிடம் தேநீருக்கு அடம் பிடித்தது. கியா மியா என்று பொருளில்லாத ஒலியை எழுப்பி நின்ற இடத்திலேயே கோணல் மாணலாக கால் கைகளை உதைத்து குதித்தது. தேநீரை குடித்து முடித்திருந்த பெண், என்ன வேணும் கண்ணு, டீயா என்று அந்த ஜீவனை கொஞ்சி குழவியவளாக கணவனிடம் மூன்றாவது தேநீருக்கு உத்தரவிட்டாள். பத்திரிகை பெரியவர் பொறுக்க முடியாமல் பெண்ணிடம் கேட்டார், உங்க பிள்ளையாமா இது? ஆமாமுங்க, எங்க பையன்தானுங்க. இவ்வளவு காலையிலே இதுக்கு ஜாங்கிரி வாங்கி கொடுத்துருக்கீங்களே, இது உடம்பு என்ன ஆவறது? நானும் வாங்கி கொடுக்கலங்க, இவர் தான். இவன் இவர் செல்லம், முட்டாய் கடையை பார்த்ததும் பையன் கேட்டாலும் வாங்கி கொடுத்துட்டாரு. ஐயா அபாண்டமா பொய் சொல்றாங்க இவ. இவதானுங்க பையன் கேட்குறான் வாங்கி கொடுன்னு சொன்னவ இப்ப பழி ஏன் மேல போடுறா, என்ன கொழுப்பு பாருங்க என்று செல்லமாக மனைவியை முறைத்தான் கணவன். கணவன் மனைவி இருவரையும் கூர்மையாக பார்த்து குரலடங்கி கேட்டார் பெரியவர். பையனுக்கு பேச்சு வராதா? மூளை வளர்ச்சி குறைவா இருக்கு, பேசுறது கஷ்டம்னு டாக்டருங்க சொல்லிட்டாங்க என்றபடி ஜாங்கிரி சுவைத்த குழந்தையின் வாயை அழுந்த துடைத்த அந்த பெண்ணை, அவள் கணவனை நான் இப்போது அனுதாபத்துடன் பார்த்தேன். தொலைபேசி இணைப்புக்கு கேபிள் புதைக்க சாலையோரம் பள்ளம் தோண்டும் கூலி உழைப்பாளிகள் இவர்கள் என்பது பார்க்க புரிந்தது. நல்ல அழகு ஆரோக்கியத்துடன் இருக்கும் இருவருமே கஞ்சியோ கூழோ ஏதோ ஒன்றை குடித்து கிடைக்கும் எதையோ சாப்பிட்டு சளைக்காமல் நாள் முழுவதும் கடினமாய் உழைக்கும் சக்தி கொண்டவர்களாக தெரிந்தனர். இவர்களுக்கு, இந்த தம்பதிக்கு அனைத்து வகையிலும் குறைப்பட்ட இந்த உயிர் எப்படி, ஏன் இறைவனின் படைப்பில் ஏன் இப்படி குரூரம், ஏன் இந்த கொடுமை? நினைவு தவிப்பில் நெஞ்சம் கனத்தது எனக்கு. அடைத்து நெறித்து வரும் பேருந்தை பிடிப்பதற்குள் புகைத்து விட தீர்மானித்துவிட்ட சிகரெட்டை பற்ற வைத்தேன்.
பத்திரிகை பெரியவர் மனம் நெகிழ்ந்தவராய் தம்பதியை அன்புடன் ஆசீர்வதிப்பது தெளிவாக என் காதுகளில் விழுந்தது. அடுத்த புள்ள நிச்சயம் உங்களுக்கு நல்லதா பிறக்கும், கடவுளை வேண்டிக்கங்க, கடவுளை நம்பினோர் கைவிடப்படார். இந்த ஏழை இளம் தம்பதிக்கு அடுத்த பிள்ளை நிச்சயம் குறையில்லா பிள்ளையாக இருக்க வேண்டும் என்பதே அவர்களை பார்க்கும் அனைவரின் விருப்பமாகவும் வேண்டுதலாகவும் இருக்கும் என்ற என் எண்ணத்தில் இடி விழுந்தது. அந்த தாடி இளைஞனின் பேச்சு என் மனதை பிசைந்தது. கடவுளை நம்பினோர் கைவிடப்படார், கேட்க பேச நல்ல வசனம்தாங்க. ஆனால் கடவுளுங்க எல்லாம் எங்களை கைவிட்டுருச்சுங்க. எங்களுக்கு புள்ள பிறக்காது, பிறக்க வாய்ப்பு இல்லைன்னு டாக்டருங்க சொல்லிட்டாங்க. இப்படி ஒரு கொடுமை தகவலை கொஞ்சமும் எதிர்பாராததில் பெரியவர் முகம் சட்டென வெளுத்து போயிற்று. நீண்ட மௌனத்துக்கு பிறகு அவரையும் மீறி ஆத்திரப்பட்டவராக பெரியவர் உறக்கவே முணுமுணுத்தார். சரி, புள்ள இல்லைன்றதுக்காக இப்படி ஒரு பேயை கட்டிக்கின்னு அழணுமா? நாட்டில் நல்ல பிள்ளைகளுக்கு என்ன பஞ்சமா? இந்த அவலட்சணத்தோட காலத்துக்கு அவஸ்தை போகிறதுக்கு இந்த புள்ளையும் வேணாம் தொல்லையும் வேணாம்னு சும்மா இருந்துடலாமே. ஐயா, என்னமோ பஞ்சம் கிஞ்சம் புள்ள தொல்லைன்னு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிறாப்புல தெரியுது என்ற இளைஞன் பெரியவர் பக்கத்தில் நெருங்க பெரியவர் சுதாரித்து கொண்டார். சரி, அப்போ இதுதான் நமக்கு விதித்தது, இறைவன் சித்தம், இதுதான் மனசை தேத்திக்க வேண்டியது தானே. இப்படி ஒரு புள்ள பரப்புக்கு நாம் யாரை நோவுறது, யாரை குறை சொல்கிறது? ஐயா, நாங்களும் அப்படி நினப்பில் தான் இந்த பிள்ளைய ரெண்டு வருஷமாக எங்கள் வயிற்று பிள்ளையா வளர்க்குறோம். புள்ள இருக்கிறவங்க இல்லாதவங்க எத்தனையோ பேர். எலி, கிளி, பாம்பு, பல்லி, கரப்பாம்பூச்சி வரைக்கும் எதை எதையோ ஆசையாக அன்பாக வளர்க்குறாங்கன்னு கேள்விப்பட்ட பிறகு தான் நாங்கள் இந்த உசுரை, மூளை வளர்ச்சி இல்லாத, பேசாத, அழகாக இல்லாத இந்த மனுஷ உசுரை எங்களுதுன்னு வளர்க்குறோம். பெரியவர் பதைப்புடன் தம்பி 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 என்று நா தழுதழுக்க அந்த இளைஞனின் கைகளை பற்றினார். பெரியவர் அந்த இளைஞனின் கையை பற்றிய அந்த நொடியில், இந்த தம்பதி வளர்க்கும் இந்த குழந்தை உறவினர் குழந்தையா, அனாதை குழந்தையா, யாருடைய குழந்தையா இருக்கும் என்று எனக்குள் துளிர் விட்டு கொண்டிருந்த குழப்ப கேள்விகள் துளிர் நிலையிலேயே கருகத் தொடங்கின. பிறக்கப் போகும் எனது மூன்றாவது குழந்தை ஆணாகவே இருந்தாலும் நூற்றி எட்டு தேங்காய்கள், எடைக்கெடை நாணயங்கள், முடி மொட்டை இவைகள் எதையும் கண்டிப்பாக காணிக்கை செலுத்துவதில்லை என நான் தீர்மானித்துக் கொண்டேன். நன்றி, வணக்கம்.